இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்தா ராஜாவாகத்தான் வருவேன் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய சிம்பு ரசிகர்கள் ரொம்பவே ஆவலோட இந்த படத்தை எதிர்பார்த்தாங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, சிம்பு அவர்கள் வளர்ந்த நடிகர் அப்படிங்கிற மாதிரி ஹரிஷ் கல்யாண், மகத் அவர்கள் இவங்கெல்லாம் சொல்றாங்களே, உண்மையிலேயே அவர் வளர்ந்த நடிகரா அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர், அதாவது அவரோட ஹேட்டர்ஸ் கேட்க தான் செய்கிறாங்க. ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு ஷோவில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லுவார், ஏங்க நீங்கள் வேறு, நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கவரே வந்து அந்த ஒரு இதை வந்து விரும்பலை. ஆனால் ஒரு ஸ்டேஜில் வந்து ஹரிஷ் கல்யாண் அவர்களும் சிம்பு அவர்களும் இருப்பாங்க. அப்போ ஹரிஷ் கல்யாண் சொல்லுவார், சார் என்ன மாதிரி வளர்ந்து வர நடிகர்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுக்க விரும்புறீங்க, அதாவது நீங்கள் வந்து எவ்வளோ இடத்துல இருக்கீங்க, எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்ப்பார். அதுலேயே நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மீம்ஸ் போட்டு கலாய்ச்சாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஆடியன்ஸ் இருக்கவங்க வெறும் 4 பேர், அவங்க எங்கே பாலாபிஷேகம் பண்ண போகிறாங்க அந்த மாதிரி கூட போன வாரம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ், ரொம்பவே நெகட்டிவ் மீம்ஸ்லாம் வந்தது. அதை நம்ம பார்த்துருப்போம். சரி, அதை விடுங்க, இப்போ நம்ம படத்துக்குள்ளே வருவோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் வந்தது. நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம் சிம்புக்குலாம் 4 ஆடியன்ஸ் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சிம்புக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா 5 மணி ஷோ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வெளியிட்டிருக்காங்க, அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்காக வந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்ல தான் செய்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சுந்தர்சி படம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கமர்ஷியல் ஃபேமிலி ஆடியன்ஸ் போய் ரசித்து பார்க்கலாம் அந்த மாதிரி படம் தான். ஒரு ஃபுல் ஃபேமிலி ஆடியன்ஸ், ஒரு பெரிய ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வந்து என்ன வேணால் பண்ணலாம், அவ்வளோ பெரிய பவர் இருக்குது அந்த ஹீரோவுக்கு. அப்படி இருக்கும்போது குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்க அத்தை யாரோ ஒருத்தர் பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ அவங்கள கண்டுபிடிச்சி கூட்டு வர மாதிரி தான் ஒரு கதை வந்து நார்மலான கதை தான். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரீமேக் படம் தான். இந்த மாதிரி கதை தான் வந்து தமிழ் சினிமாவில் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி ஸ்க்ரீன் பிளேல வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த படத்தோட வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத நிர்ணயிக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். சுந்தர்சியை பொறுத்தவரை அந்த படத்தை வந்து அற்புதமாக அவரோட ஸ்க்ரீன் பிளேல கொண்டு போயிட்டாரு. கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் ஆக்ஷன், கொஞ்சம் கலர்ஃபுல், அதாவது படம் ஃபுல்லாகவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆம்பளை படத்தை பார்த்துருப்போம், அந்த படம் மாதிரியே தான் கொஞ்சம் வருது. ஆனால் அதில் என்ன நிறைய அத்தைங்க, நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி வரும். சேம் லைக் that. ஆனால் ஒரு அத்தை, ஸோ கொஞ்சம் ஃபேமிலி அந்த மாதிரி வந்து படம் போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். யோகி பாபுவை பொறுத்த வரைக்கும் காமெடியில் அற்புதமாக பண்ணியிருக்காரு. ரோபோ சங்கர் ஓரளவு பண்ணியிருக்காரு, ஆனால் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தென் சிம்புவும் வந்து நம்ம ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் சொல்ல முடியாது, டான்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பெர்ஃபெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் கொஞ்சம் கர்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சிம்பு கிட்ட ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவரோட உடம்பு மட்டும்தான் ரொம்ப வந்து குண்டா தெரிகிற மாதிரி தெரிகிறாரு. உடம்பை குறைச்சிட்டாருன்னா கண்டிப்பாக அவர் ஆக்டிங்கில் வேற லெவல்னு கூட சொல்லலாம்.
தென் அது மட்டும் இல்லாமல் சிம்பு படமா அப்படின்னாவே family audience first day first day போய் பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட யோசிக்கிற அளவு இருக்கும். ஆனால் இது வந்து சுந்தர்சியும் காம்போ சேர்ந்ததுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் போய் பார்க்கலாம். ஏன்னா நிறைய தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் வந்து கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸ் இருந்து கூட நம்ம பார்த்துருக்கோம். தென் அதே போல் ஹிப்ஹாப் ஆதி இந்த படத்தில் வந்து சிம்பு கூட இணைஞ்சிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் எல்லா படத்துலையும் அவரே ஒரு பாட்டு பாடிடுவார். தென் அது மட்டும் இல்லாமல் அவரோட படத்தில் கண்டிப்பாக டான்ஸும் பேசும், அந்த மியூசிக்கும் நல்லா பேசும். ஆனால் இந்த படத்தில் சொல்லிக்கிற அளவு மியூசிக் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில பாட்டு அங்கங்கே அப்படியே கொஞ்சம் இருக்க மாதிரி சொல்லிது. அதாவது ஒரு பாட்டோட வெற்றி அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பாட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த பாட்டை பாடியிருக்கணும், அந்த பாட்டு நமக்கு ஞாபகம் இருக்கணும், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த பாட்டு வந்து தூக்கி கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஜோனர். சிம்பு அவர்கள் வந்து நான் எனக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஸோ நான் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சுந்தர் சி சார்கிட்ட போய் அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பண்ண படம் மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து படம் ஒரு டைம் பார்க்கலாம். அதற்குன்னு ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஆல்ரெடி வந்த கதை தான். ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் படமாக சுந்தர் சி அவர்கள் கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஆக்ட்ரஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் சொல்லிக்கிற லெவலில் இல்லை, பெரிய லெவல்னுலாம் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம். படத்தோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் மொக்கன்னு சொல்கிறாங்க. அது நம்ம முதல் நாளை வச்சு மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா சிம்பு ரசிகர்கள் நல்லா இருக்கும்பாங்க, சிம்பு ஹேட்டர்ஸ் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம முதல் நாளை வச்சு மட்டும் சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் வந்து போக போக தான் நம்மளால் சொல்ல முடியும். நீங்கள் படத்தை பார்த்துட்டீங்கன்னா படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க, அதாவது 5 ஸ்டாருக்கு நீங்கள் எத்தனை ஸ்டார் தருவீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதை பார்த்து மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.